ஃபேட்மேனை சண்டே எபிசோடில் போட்டு பொழந்துட்டாரு நம்ம விஜய் சேதுபதி. ஸோ ப்ரோமோவில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நீங்கள் யார் வந்துட்டு இவங்க தான் பெட்டி எடுக்கணும், இவங்க தான் டைட்டில் எடுக்கணும், இவங்க தான் ரன்னராக வரணும், இவங்க தான் டாப் 5க்குள்ளே வரணும்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கேட்டுட்டாரு. அவருக்கு ஃபேட்மேனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, வெறுத்து விறுவிறுத்து போகுது. உடனே முத்துக்குமரன் வந்து முட்டு கொடுக்குறாரு ஃபேட்மேனுக்கு. ஆமாம் சார், என்கிட்டயே கூட பெட்டி எடுக்கிறியா அப்படின்னு வந்து கேட்டாரு சொல் அப்படின்னு சொல்லிட்டு அண்டை புழுகு புழுகுறான். ஸோ உருட்டு மன்னன் வந்து இதுக்கு தான் இவனுக்கு பேர் வச்சாங்க. ஸோ உடனே ஜாக்லின் வந்து போட்டு உடைச்சிட்டாங்க. சார் இவங்கிட்டலாம் பெட்டியை பற்றி பேசவே இல்லை சார், சியா போய் சொல்கிறான் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் வந்து கோர்த்து விட்டாங்க. திருட்டு மொழி முழிக்கிறான் முத்து வந்துட்டு. ஸோ இந்த சைடு வந்துட்டு போட்டு விஜேஎஸ் போட்டு பொழந்துட்டாரு. நீங்கள் யார் சார் டிசைட் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு இவருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சார் நான் டிசைட்லாம் பண்ணலை, நான் உங்கள் கேமை நான் என்ன தான் அப்படி சொன்னாலும் வந்து இவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சார் என்ன சார் இது அநியாயமாக இருக்குது, ஒருத்தங்க நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக அட்டாக் பண்ணுறீங்கன்னா அது அவனுக்கு சரியாயிடும், மென்டலாக அவனை அட்டாக் பண்ணீங்கன்னா அதுலேருந்து வெளியே வரதுக்கே நாளாகும் சார். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கேமை வந்து திருப்பி விட்றாதீங்க, கேமை ஸ்பாயில் பண்ணாதீங்க அப்படின்னு வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிட்டாரு. எல்லாரும் வந்து இவர் ஃபேட்மேனே வந்து சொன்னார், இது மாதிரி முத்துக்குமரன் வந்து அறத்தின் வழியில் செயல்படுறாரு, நீ அவன் அறமா ஒரு கேம் விளையாடுறாடா, அதுல நீ ஜெயிச்சிருவ, நான் சொல்கிறதுனால ஒன்றும் மக்கள் ஒன்றும் உனக்கு ஓட்டு போடுறது இல்லை, நான் சொல்ல வேண்டியது நான் சொல்கிறேன், மக்கள் கேட்கறது கேட்கறது அவங்க இஷ்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அறன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு முத்துக்குமரனுக்கு கேட்க வேண்டியதாக இருக்குது நம்ம. அப்படின்னா என்னன்னு தெரியுமா ஃபஸ்ட்டு முத்துக்குமரனுக்குன்னு தெரியல. ஸோ சீசன் 6ல் வந்துட்டு அறம் அறம் அப்படின்னு ஒருத்தவங்க சுற்றிட்டு இருந்தார். சரி அவரு கூட ஓரளவு நியாயமாக விளையாண்டா கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் முத்துக்குமரன் எந்த இடத்துல அறமாக விளையாண்டான்? ஸோ வந்து மற்ற சீசன்லலாம் வந்து குரூப்பாக விளையாடுறாங்க அப்படின்னா குரூப்பிசம் குரூப்பிசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனால் இந்த சீசனில் வந்துட்டு குரூப்பாக விளையாடுறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அக்லியான கேமாக இருக்கும். அவன் ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டான்னா அது ஒரு கேவலமாக இருக்கும், அந்த கேமே ஸ்பாயில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுவான். அதுதான் பெரிய இது மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லாரும் வந்து முத்து முத்துன்னு தலையில் தூக்கி வச்சுன்னு ஆடுறாங்க. ஸோ எல்லாரும் வந்துட்டு முத்து கூட சரி, சௌந்தர்யா வந்து என்ன தான் பண்ணுறா என்ன தான் பண்ணுறா, வெரி க்யூட்னஸ் மட்டும்தான் வச்சுட்டு ட்ராவல் பண்ணுறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்கல்ல. ஒரு நிமிஷம் முத்து என்ன பண்ணியிருக்கான்னு கொஞ்சம் திரும்பி பாருங்களேன், என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்களேன். காரி துப்பியிருக்காங்க பிக் பாஸே நிறையா வாட்டி காரி துப்பு வாங்கியிருக்காங்க. அவன் சார் பண்ண எல்லாத்துக்குமே வந்துட்டு பிக் பாஸ் வந்து திட்டியிருக்காங்க, நல்லாவே தெரியும். ஸோ வந்து வந்துட்டு அந்த டால் டாஸ்கில் வந்துட்டு அந்த அந்த இதில் போய் விழுவான், தொட்டியில் போய் விழுவான். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த சைக்கிளை வச்சுட்டு காலால் ஓட்டுறது அந்த மாதிரி திட்டு வாங்கியிருக்கான். அதுக்கப்புறம் அந்த கேப்டன் டாஸ்கில் அந்த மாதிரி ஒரு செம பல்ப் வாங்கியிருக்கான். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, மேனேஜர் டாஸ்கில் இருக்குல்ல, அதுலேயுமே வந்துட்டு நிறையா பல்ப் வாங்கியிருக்கான். என்ன எத்தனை இந்த கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸில் வச்சு அவன் இப்போ கூட இவன் ஸ்ட்ராட்டஜி போடுவான். அது வந்து கேர்ள்ஸ் வந்து கழுவி கழுவி ஊற்றுவாங்க. ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜி போட்டு தான் அந்த கேமை வந்து இவன் கொண்டு போயிருக்கான். இவனமும் அறத்தின் வழியில் நடந்திருக்கானா டே, அந்த வார்த்தையை வந்து கொச்சப்படுத்தாதீங்களா அறன்னு சொல்லிட்டு இவன் ஏதோ விளாடி இருக்கான், அவ்வளோதான். அவன் ஒரு யோசித்து விளையாடி இருக்கான் மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது, அவ்வளோதான். இதுவுமே பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் இல்லை அப்படின்னா இவன் தெரிஞ்சிருக்கவே மாட்டான். அதனால தான் இவன் ஓரளவு தெரியவே ஆரம்பித்தான். அதுதான் வந்து உண்மை. முத்துக்குமரனுக்கு நிஜமாலுமே இந்த டைட்டிலை வாங்குறதுக்கு தகுதி இருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு நிமிஷம் அவன் என்னென்ன பண்ணியிருக்கான்னு கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணிட்டு வாங்க. ஸோ வந்து நான் உடனே சௌந்தர்யாவுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்ல வரல. ஆனால் யாருக்குமே இந்த சீசனில் வந்துட்டு ரொம்ப மாசாக பர்ஃபெக்டாக பண்ணாங்க அப்படின்னு வந்து இந்த சீசனில் யாரையுமே சொல்ல முடியாது. ஸோ எல்லாருமே தப்பு பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்துட்டு ரொம்ப அக்லியான கேம் தான் இந்த வாட்டி விளையாடிருக்காங்க. ஸோ இந்த என்னை பொறுத்தவரையும் முத்துக்குமரனுக்கு இந்த டைட்டிலை வாங்குறதுக்கு தகுதியே கிடையாது. யாருக்குமே டைட்டில் இல்லடா போங்கடா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும்னு வந்து எனக்கு தோணுது. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.